இன்னும் 10 பேர் காசு தர வேண்டும். கதிரேசா, இன்று காசு கொடுப்பதாக சொன்னாயே.
உள்ளேன் ஐயா. எங்க ஆத்தா கிட்ட கேட்டேன், உனக்கு வேலை இல்ல உங்க வாத்தியாருக்கு வேலை இல்லைன்னு சொல்லிடுச்சு.
நன்று, அப்படியே அமரு.
டேய் அடுப்புதி, உங்கள்கிட்ட காசு எடுத்து இருந்தா தானடா. வாத்தியார என்னய்யா பொழுது விடிஞ்சு அடைஞ்சா பாய காசு காசுன்னு உசுர் எடுக்கிறாயா? இப்படி மானாங்கன்னே வசூல் பண்ண என்ன அர்த்தம்? காசு என்ன உங்கள்கிட்ட தோட்டத்துல விளையுது? பாடத்தை சொல்லிக் கொடுக்க சொன்ன காசை வசூல் பண்றதே குறியா இருக்கிறே.
யோ காடு வெட்டி, பையனை கொண்டாந்து விட வந்தியா?
படிக்கிறதே நிறுத்திடலாம்னு நினைக்கிறேன். சொல்லியா கொடுக்குறியே, காசை கறக்கிறதுலே கண்ணா இருக்கீங்களே.
கொஞ்சம் விட்டுருந்தா கடிச்சிருப்பு போல் இருக்க. பிள்ளைங்களை நாலு இடத்துக்கு சுத்தி காட்டினா தாயா பொது அறிவு வளரும். பிள்ளைக்கு அப்பன் செலவு பண்ணாம அடுத்தவனா செலவு பண்ணுவான்.
இப்படி குண்டக்க மண்டக்க பேசியே காலத்தை ஓட்டிருங்க. ஏன்னா ஏமாந்து இழிச்ச வாங்க நாங்க தானே.
யோ, இங்க படிச்ச மாணவர்கள் எல்லாம் எம்எல்ஏக்களாவும் மந்திரிகளாவும் இருக்காங்க. எப்படி கழுத்துல செயின், கையில வாட்ச், கப்பல் போல கார்ல வந்து இறங்குறாங்க. அது எப்படி? மக்கள் தொண்டன் மாறி வாழ்கன்னு சொல்லும் போது என் மனசே பூரியா போச்சு. அது எப்படி?
ஆமாளு பய உள்ள கடைக்கு போச்சுன்னா கமிஷன் கேட்கிறேன். அப்பா அத்தாள கெட்ட வார்த்தை சொல்லி வைக்கிறா, கண்டிச்சோம்னா கல்லூத்தி கேட்கிறான்.
அப்படியா? யோ, எதிர்காலத்துல இவன் பெரிய ஆளா வருவாங்கிறதுக்கு இதெல்லாம் அறிகுறியா? இந்த பாரு, இனிமே நீ இந்த காம்பவுண்டுக்குள்ள வந்த மூக்குல குச்சி விட்டுருவேன். ஓடி போயிரு. பையா வாடா, கரண்டி தலையா.
தண்ணீரில் நீந்துமா பறக்குமா? பார்வதி நீ சொல்லு. சொல்லுமா. மீன் தெரியாது? மீன் தண்ணீரில் நீந்துமா பறக்குமா?
ஏன் டீச்சர், அது ஐயர் வீட்டு புள்ள, அதுட்ட போய் கருவாடு மீனை பத்தி கேட்டீங்கன்னா என்கிட்ட கேளுங்க.
மீன் தண்ணீரில் நீந்துமா பறக்குமா?
ஏன் டீச்சர், கெண்ட மீனா கெளுத்தி மீனா?
ஏய், good morning sir.
Double good morning Agni.
Sir,
நான் கொடுத்துருப்பதெல்லாம் வந்து சேருதா?
பியூன் எல்லாம் கரெக்டா கொண்டு வந்து கொடுக்குறார் சார்.
லெட்டர் போட்டியா?
போட்டேன் சார்.
பதில் வந்துச்சா?
வரல சார்.
அப்ப தந்தி கொடு. என் அவசரம் எல்லாம் உன்னை பர்மனன்ட் பண்ணணுங்கிறதா. நான் வரட்டுமா?
வாங்க.
வர்றேன் அக்னி.
மூஞ்சியும் மகரக்கட்டையும் வந்துட்டார் பெரிய இது.
ஹாய்.
வந்தாச்சு.
ஹலோ அக்னி, சரோவுக்கு லெட்டர் போட்டியா?
போட்டேன் சார், பதில் தான் வரவே மாட்டேன்.
அப்போ ஒரு ட்ரங்க் கால் போடு. உன்னை எப்படியாவது பர்மனன்ட் பண்ணிக்கணும்னு ஒரு ஆதங்கம் தான்.
நீங்க மனசு வச்சா நடக்கும், மனசு வைக்கவே மாட்டீங்களா?
வைக்கிறேன். மனசு வைக்காமலா ஒரு மண்டலம் 48 நாளா அல்வா வாங்கி கொடுத்து அனுப்புறேன்.
அல்வாவா? ஒரு மண்டலமா?
ஏன் வாங்கி தின்ன வாய்க்கு ருசி தெரியல? இந்த பிகு தானே வேண்டாங்கிறது. நம்ம சந்திக்கும் போது ஒரு இதா இருக்கட்டுமேன்னு தான் தூத அல்வா மூலமா அனுப்புனேன். அந்த பியூனு அம்மிக்கல் தலையன் சொல்லல.
போதும் நிறுத்துங்க சார். நீங்க நினைக்கிற மாதிரி ஆளு நான் இல்ல. எவன் என்கிட்ட கொடுத்தாதா சொன்னா? நிரூபிக்கல, அப்புறம் நடக்கிறதே வேற.
அன்னைக்கு ஸ்கூல்ல நான் கொடுத்த அனுப்புறதெல்லாம் வந்து சேருதான்னு கேட்டதுக்கு அதெல்லாம் கரெக்டா வந்து சேருதுன்னு சொன்னீங்க.
சாக் பீஸ பத்தி தான் கேக்குறீங்க நினைச்சு சொன்னேன்.
ஐயோ, என் கலெக்ஷன் காசெல்லாம் ஆனைக்கு அல்வா வாங்கி கொடுத்த கதையா ஆகி போச்சே.
ஏன் சார் உங்களை எவ்வளவு கௌரவமா நினைச்சு உங்களோட பழகிக்கிட்டு இருக்கேன். நீங்க இவ்வளவு மோசமா போவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. இதை எங்க ரிப்போர்ட் பண்ணி எப்படி உங்களை சந்திக்கணுமோ அப்படி உங்களை சந்திக்கிறேன்.
அக்னி அக்னி, அவசரப்பட்டு ரிப்போர்ட் எல்லாம் பண்ணிடாத. அந்த அம்மி தலையும் தான் சொன்னா நான் வாங்கி கொடுக்குற அல்வாவையெல்லாம் அபக்க அபக்கன்னு திங்கிறேன்னு. அதை நம்பி நான் ஆசையை வளர்த்துட்டேன். நடந்து போறியே, சைக்கிள் டபுள்ஸ் போலாமா? சிங்கிள்ஸே போறேன். அடே அம்மி தலையா.
கூப்பிட்டீங்களா சார்? அடடே, ஸ்வீட் பைட்லாம் ரெடியா இருக்கு போல் இருக்கு. மைசூர் பாக்கு தானே வாங்கினீங்க?
இல்ல, இன்னைக்கு பெங்களூர் பாக்கு வாங்கி வச்சிருக்கேன்.
உங்க நிலைமை எனக்கு புரியுது. மைசூர் பாக்குனா அக்கனை டீச்சர் பிரியமா சாப்பிடுவாங்களாம் என்கிட்ட சொன்னாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அக்கனை டீச்சர் உங்க வழி கொண்டாந்துட்டேன். இன்னைக்கு முடிவு தெரிஞ்சிடும்.
சரி,
அப்ப ஆடி இனிமே ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஐட்டமா சொல்லணும். அவங்க அப்பா விட்டு காசா கலெக்ஷன் காசு தானே. ஒழுங்கான முறையில சம்பாதிக்காத காசெல்லாம் இப்படித்தான் போகும். மைசூர் பாக்குன்னு சொல்லி செங்க கட்டிய வச்சுட்டானே. இந்த எச்சம் சரியா நம்மளை ஏமாத்தி விட்டானே. செங்க கட்டி எது கொடுத்தான்?
பல்லு விளக்குறதுக்கு.
அப்படியா? பாத்தியார
ஏண்டா ஒரு நாளைக்கு ஏமாத்துனதுக்கே சலிச்சுக்கிறியே, தினமும் என்ன ஏமாத்தி தின்னுட்டு இருந்தியே, எனக்கு எப்படி இருக்கும்? ஒரே மாதிரி தின்னு நாக்கு செத்து போச்சு. வாய்க்கு ருசியா வெரைட்டிஸா கேட்டியே. இந்தா விதவிதமா தர்ற, வாங்கிக்க. இந்தா அல்வா,
அம்மா. சார் அடிக்காதீங்க சார், சொன்னா கேளுங்க சார்.
இந்த ஜாங்கிரி, இந்த பூந்தி, இந்த காரம், இந்த இனிப்பு, வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்கடா, வாங்கிக்க.
நம்ம கேட்க மாட்டேன் சார். சார் மிதிக்காதீங்க சார். ஐயா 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 அடிக்காதீங்க சார். சார் நிறுத்துங்க சார். இனிமே என் மேல கை வச்சிங்க நடக்கிறதே வேற. இந்த அல்வா விஷயத்தை அக்கனி டீச்சர்ட்ட சொல்லிடுவேன்.
சொல்லேண்டா, நீ என்னடா சொல்றது? நானே சொல்லிட்டேன்.
என்ன சொன்னாங்க?
செருப்பாலேயே அடிச்சிருப்பா. அன்னைக்குங்க அவகிட்ட செருப்பு இல்ல. உன் கதை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காத. இனிமே தான் உனக்கு தொடர் கதையே ஆரம்பம்.
இனிமே யாராவது என் மேல டச் பண்ணீங்க,
இங்கிலீஷ் பேசாத.
மறுபடியும் டச் பண்ணீங்க, ஸ்கூல் பூரா சொல்லி உங்க மானத்தை வாங்கிடுவேன்.
வாங்கேண்டா, வாங்கிக்கோ. இப்ப மட்டும் நான் வாங்காமல வச்சிருக்கேன்.
அப்படியா? மைனர்ட்ட சொல்லி உங்க வேலைக்கே உழ வைப்பேன்.
டே மாச கணக்குல அல்வா வாங்கி இந்த வாயால தானே தின்ன. அந்த விஸ்வாசத்துக்காவது மைனர் கிட்ட ரிப்போர்ட் பண்ணாதடா.
அப்படி பயம் உள்ளவரு என் மேல எப்படி கை வைக்கலாம்?
தப்புதான் சகோதரா.
உங்க மேல பல தப்பு இருக்கு. இத வெளியே சொல்லி நான் லீக் அவுட் பண்ணிடுவேன். என்னை அனுசரிச்சு நடத்துக்குங்க, தெரியுதா?
கல்ல தொடுவானே கை நாறுவானே. உங்களை சொல்லு சகோதரா, நீங்க போங்க.
ஒரு அல்ப விஷயத்துக்கு இந்த அல்ப கட்ட மாட்டி.
எனக்கு வெளியே வேலை இருக்கு, போறேன்.
இருடா, ஸ்கூல் விட இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு, பெல் அடிச்சுட்டு போ.
ஏன் ஒரு நாளைக்கு நீங்க அடிச்சா என்ன குறைஞ்சா போயிடுறீங்க?
டேய், நியாய தர்மம்னு ஒண்ணு இருக்கு. நீ போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸுக்கும் நீ பார்க்கிற உத்தியோகத்துக்கும் நான் எப்ப நினைச்சாலும் உன் வேலைக்கு ஆபத்து வரலாம்.
நான் நினைச்சாலும் உங்க வேலைக்கு ஆபத்து வரலாம். அல்வான்னு ஒண்ணு இருக்கு, அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
சகோதரா, சத்தம் போட்டு பேசாதே, வாத்தியார்களுக்கு தெரிஞ்சிட போகுது.
அது போதும்.
கேவலம் ஒரு அல்வா துண்டு.
அல்வா என்கிறீர்களே, அது என்ன?
அல்வா தான்.
விவரம் என்னவோ?
இதுக்கெல்லாம் கிளாஸ் ஐயா நடத்த முடியும்? போயா. இவர் தமிழே தான் பேசுவாரு. பெரிய சீத்தலை சாத்தனார் பேரன். உன்னை எல்லாம் ஜப்பான்ல கொண்டு போய் இறக்கி விடணும். மொழி தெரியாம பட்டினி கிடந்தே சாக போறேன்.
என்ன சார் இந்த நேரத்துல வந்திருக்கிறீங்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தமிழாசிரியர் வந்துட்டு போனாரு.
அவன் எதுக்கு வந்தான்?
10 ரூபா கடன் கேட்டாரு, கொடுத்தேன். நீங்க எதுக்கு வந்தீங்க?
20 ரூபா வாங்கிட்டு போலான்னு.
நான் என்ன வட்டி கடையா வச்சு நடத்துறேன்?
என் நிலைமை புரியாம நீ பேசுற. நாளைக்கு காலையில ரிஜிஸ்டர் தபால்ல உனக்கு இந்த லெட்டர் வரும். நேரடியாவே ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாமேன்னு நீ வருத்தப்படக்கூடாது பாரு, அதுக்காகத்தான் நான் வந்தேன்.
அப்படி என்ன லெட்டர்ல எழுதிருக்கீங்க? படிங்க கேப்போம்.
அன்புள்ள
சார் படிங்க,
அன்புள்ள
மேல படிங்க சார்.
அன்புள்ள
ஆ ஆ. ஐயோ சார், என்ன சார் நீங்க அழுறது பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எதா இருந்தாலும் படிங்க சார்.
ஐயோ, அன்புள்ள அக்னிக்கு உன் டேஸ் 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 ஹெச்எம் எழுதி கொண்டது. இதுவரை நண்பனாய், சேவகனாய், தோழனாய், தொண்டனாய், மந்திரியாய், நல்ல தலைமை ஆசிரியனுமாய் வாழ்ந்து வந்த நான் அக்னி மீது கொண்ட காதலில் ஏற்பட்ட அவமானம் தாங்க முடியாமலும் காதல் கைகூடாதாலும் தற்கொலை செய்து கொள்வதென்று முடிவு செய்து விட்டேன். இடம் என் இல்லம், நேரம் ஞாயிறு 4:30 மணி முதல் 6 மணிக்குள். இப்படிக்கு உன் டேஸ் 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 ஹெச்எம்.
Letter to Agni, copy to police அதிகாரி, காப்பி டு கல்வி அதிகாரி, copy to chief minister, copy to prime minister.
போத நிறுத்துங்க. என்ன சார் விளையாடுறீங்களா? நீங்க தற்கொலை பண்ணிக்கிட்டு என்ன மாட்டி விடலான்னு பாக்குறீங்களா?
இப்பவே ஒரு முடிவுக்கு வந்துரு. உனக்கு என் மேல பிரியம் இருந்தா இந்த தட்டில் இருக்கிற குங்குமத்தை எடுத்து உன் நெத்தியில வச்சுக்கோ. பிரியம் இல்லைன்னா இதே தட்டில் இருக்கிற விபூதி எடுத்து குழைச்சு என் நெத்தியில பட்டையா போட்டுரு. முடிஞ்சா மொட்டையும் அடிச்சு விட்டுரு. முடியலன்னா சொல்லு, 1.25 ரூபா கொடுத்து வெளியே அடிச்சுக்கிறேன். தொடே ஹை தொட போறா குங்குமத்தை தொட போறா, ஹை தொட போறா நெத்தியில இட போறா. அன்னைக்கு தான் அப்படி, இன்னைக்கு எப்படி கோயிலுக்கு வந்திருக்க. இந்த நடுவுல வேண்டாம், இன்னைக்கு ரிசல்ட் தெரிஞ்சாகணும்.
ஏன் சார் அன்னைக்கு கையில தூக்குன தட்டை இன்னும் கீழே வைக்கவே இல்லையா?
எஸ், இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை தெருவுக்கு ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டேன். இதுல இருந்து இந்த ஹெச்ச மாற்ற பத்தி என்ன நினைக்கிறேன்?
ஹார்ட் இந்த பக்கம் இருக்கு.
அது உனக்கு.
அது சரி, இப்ப நான் முடியாதுன்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க?
இந்த நாடு ஒரு சிறந்த தலைமை ஆசிரியனை இழந்து தவிக்க வேண்டியது வரும்.
நீங்க கேட்ட மூணாவது கேள்விக்கு எனக்கு அன்னைக்கே பதில் தெரியும். நான் வேணும்னு தான் சொல்லல.
தெரியுமா? சொல்லு சொல்லு. சண்டே, ஆயில் பாத், எரா, புறா, சுறா, அப்புறம் என்ன? சொல்லு சொல்லு சொல்லு. பாஸ்.
போங்க போங்க.
இன்னொரு தட்டு. இந்த மோதிரம் ஏது?
மைனர் கொடுத்தாரு.
மைனர் ஒருத்திக்கு மோதிரம் போட்டான்னா 10 விரலுக்கு 16 மோதிரம் போட்டிருப்பனே.
ஏன் அனாவசியமா புலம்புறீங்க? என்ன நடந்ததுன்னு தெரியுமா உங்களுக்கு?
சே, அந்த காட்சியை நான் கண்ணால வேற பார்க்கணுமா? பேரம்பேத்தி எடுக்கிற வயசானாலும் பரவாயில்ல, உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். ஏன் இந்த மாதிரி கசமுசா நடந்துடக்கூடாதுன்னு நடந்துருச்சே. இதுக்கு போய் அல்வா 10 பைசா முறுக்கே போதும்.
சே, விவரம் தெரியாம பேசாதீங்க. அவர் மோதிரத்தை போட்டது உண்மை, அதை நான் எடுத்து மாட்டிக்கிட்டது உண்மை. கிட்ட வந்தாரு, திரும்பி பார்த்தேன். முகத்தை பார்க்காம மோதிரத்தை போட்டுட்டேங்க. எங்க அக்கா மாதிரி இருக்கீங்க, மோதிரத்தை திருப்பி கொடுத்துருங்கன்னு பாசம் பொங்க கேட்டாரு. அக்காவுக்கு தம்பி போட்டதா இருக்கட்டும்னு நானும் பாசத்தை பொங்கிட்டு மோதிரத்தோட வந்துட்டேன்.
இப்படி வேற வசூல் பண்றியா?
சும்மா இருங்க, இது சாயம் போகாத முந்தானே.
வாங்கினதுல இருந்து துவைச்சிருக்க மாட்டேன்.
இது பாருங்க, எப்ப இவ்வளவு தூரம் வந்தாச்சோ இனிமே நமக்குள்ள சரிப்பட்டு வராதுன்னு நினைக்கிறேன்.
அக்னி, இப்படி சொன்னா எப்படி? நான் சந்தேகப்பட்டதுக்கு காரணமே உன் மேல உள்ள கிக்கு தான்.
இதெல்லாம் அதுக்கப்புறம், கல்யாணத்துக்கு அப்புறம்.
எதுக்கு அப்புறம்? ஐயா.
ஐயோ, நீங்க ஹெட் மாஸ்டருங்க.